வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து பார்த்தா சூப்பரான ஒரு திட்டம் பத்தி தான் பார்க்க போறோம். பல பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க, ப்ரோ நாங்கள் வந்து பார்த்தா ஏர்ன் பண்ணுறோம், பட் கரெக்டாக சேமிக்கிற வழி எனக்கு தெரியல பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க. முக்கியமான விஷயம் பொறுத்த வரைக்கும் நிறைய மிடில் கிளாஸ் பணம் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. பட் அந்த பணத்தை கரெக்டான இடத்துல முதலீடு பண்ணுறதும் சரி சேமிக்கணும் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. அதனாலேயே பார்த்தா கண்டிப்பாக செலவு பண்ணிட்டே போயிட்டே இருப்பாங்க. பட் பிற்காலத்தை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க முக்கியமாக middle class lower middle class கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பார்த்தீங்கன்னா அனைவரும் பயன்படுற மாதிரி ஸ்கீம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருந்துச்சு. இப்போ இந்த வீடியோ முழுமையாக பாருங்க, எப்படி இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுறது, இதுக்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு எல்லாமே க்ளீனாக பார்ப்போம் நம்ம. ஏன்னா ஒரு ஸ்கீம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எப்படி அப்ளை பண்ணல ஆரம்பிச்சு இல்லை பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் என்னென்ன எல்லாமே க்ளீனாக பார்க்கறதுனால அந்த ஸ்கீம் பற்றி கம்ப்ளீட்டான தகவல் எல்லாமே க்ளீனாக தெரிய வரும் உங்களுக்கு. இந்த வீடியோ க்ளீனாக பார்ப்போம். இந்த வீடியோவை உறவினர் மட்டும் நம்மளுக்கு கட்டாயம் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே லைக் பண்ணுங்க. நீங்க நிறைய லைக்ஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ வந்து எக்கச்சக்கம் கண்டினியூ பண்ண போறோம். உங்களுக்கு ஆதரவு கண்டிப்பா தேவை. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பத்தி வேற எதுவும் கருத்துக்களோ சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து பார்த்தா ஆல்ரெடி பார்த்தா தமிழக அரசினுடைய முதலமைச்சருடைய பெண் குழந்தை பாதுகாப்பு பத்தி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நம்ம கண்டிப்பா நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. பார்க்காதவங்க தயவுசெய்து வீடியோ செக் பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பார்த்தா மூணு லட்ச ரூபா உதவித்தொகை கண்டிப்பா பெற முடியும். உங்களுக்கு இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன எல்லாமே கிளீனா சொல்லியிருக்கேன். எப்படி வந்து அப்ளை பண்ணி எல்லாமே கிளீனா சொல்லி மறக்காம செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி எக்கச்சக்கமான வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுக்கான பிளேலிஸ்டே பார்த்தா கவர்மெண்ட் ஸ்கீம் நம்மளுடைய சேனல் வந்து இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது எதுவும் டவுட் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த ஸ்கீம் பத்தி வரிசையா பார்ப்போம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சல் துறையாகட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் நேஷனலைஸ்டு பேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ண முடியும். இது அஃபிஷியலான கவர்மெண்ட் ஸ்கீம் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க, பணம் போட்டால் பணம் சேஃப் ஆகும் கண்டிப்பாக யோசிப்பீங்க. நீங்கள் பணம் போடுறது வந்து பணம் கவர்மெண்ட் ஸ்கீம் தான் போட போறீங்க. அதுவும் கவர்மெண்ட் ஸ்கீம்ல மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் போஸ்ட் ஆஃபீஸ் தான் போட போறீங்க, இல்லாட்டி கவர்மெண்ட் பேங்க்ல மட்டும் தான் போட போறீங்க. கண்டிப்பாக பணம் வந்து கேரண்டி அவங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும். ஆனால் அதை பற்றி யாரும் ஒரி பண்ணிக்க வேணாம். இப்போ இந்த ஸ்கீம் பற்றி வரிசையாக பார்ப்போம் நம்ம. இந்த திட்டத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்ல திட்டம் வந்து அழைக்கப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டம் சொல்லுவாங்க, இல்லாட்டி பொன் மகன் சேமிப்பு திட்டம்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம், இல்லாட்டி பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் பிபிஎஃப்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர்ல வந்து அழைக்கப்படுது. பட் உள்ளாதும் காமனான பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிபிஎஃப்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம் வந்து பார்த்தா கண்டிப்பாக நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அதோட பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் தெரியாம இருக்கும். எல்லாமே கிளீனாக பார்ப்போம் நம்ம. இந்த ஸ்கீம் பற்றி பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எந்த வயசு இருந்தாலும் சரி தாராளமாக அனைவரும் அப்ளை பண்ணிக்கான minimum age limit maximum age limit கிடையவே கிடையாது. பட் ஒரு சில கண்டிஷன் எல்லாமே கிளீனாக கொடுத்துருக்காங்க. பத்து வயதுக்கு மேற்பட்ட எந்த ஒரு நபரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் அல்லது பெண்கள் அனைவரும் அப்ளை பண்ண முடியும். தாராளமாக சொந்தமாக கணக்கை வந்து திறக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பத்து வயசுக்கு மேலே உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா தாராளமாக உங்களுடைய ஓன் பேர்லேயே பார்த்தா கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். இல்லை பத்து வயசு கீழே ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களோட கார்டியன் கண்டிப்பாக தேவைப்படுவாங்க. ஏன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான் பண்ண முடியும். பத்து வயசுக்கு மேலே ஆனால் மட்டும்தான் உங்களுடைய ஓன் இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் வந்து பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. பத்து வயசு கீழே அப்படின்னா உங்களுடைய அப்பா அம்மா இல்லை அண்ணனோ யார் வேணா நீ போட்டுக்கோ, கார்டியனாக போட்டிருக்கீங்களோ அவங்களோட ஜாயிண்ட் அக்கௌண்ட் தாராளமாக நீ பண்ணிக்கலாம். அது பத்து வயசு ஆனதுக்கப்புறம் நீங்கள் அக்கௌண்ட் தாராளமாக இண்டிவிஜுவல் வந்து கன்வெர்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி அதிகபட்ச வயது வரம்பும் கிடையாது. உங்களுடைய விருப்பம் தான், எவ்வளவு வயசு இருந்தாலும் தாராளமா உங்களுடைய ஓகே முடியும் அப்படின்னா தாராளமா நீங்க பண்ணிக்கோங்க. குறைந்தபட்ச முதலீடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க வருஷத்துக்கு ஒரு நிதியாண்டுல வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஐநூறுரூவா செலுத்தினா போதுமானது. நீங்க எவ்வளோக்குள்ள வந்து பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களோ அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அது எப்படி டபுள் ஆகும் அதுக்கான கால்குலேட்டர் பத்தி கிளீனாக பார்ப்போம். நம்ம மினிமம் ஒரு வருஷத்துக்கு ஐநூறு செலுத்துற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாசம் செலுத்த முடியும். நீங்க இந்த ஐநூறுரூவாய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மாசம் மாசமா செலுத்தலாம், இல்ல வருஷத்துக்கு ஒரு தடவை செலுத்தலாம், இல்ல பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒருக்க உங்களுக்கு எப்படி வந்து பணம் செலுத்தணும்னு ஆசைப்படுறோம் தாராளமா அப்படி வந்து செலுத்திக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வருஷத்துல மினிமம் ஐநூறுவா செலுத்தினா பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ்ல தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கணக்கு தொடங்கியிலிருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பதினஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா பணம் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஊடால எடுக்கணும் தாராளமா எடுத்துக்கலாம். அதை பத்தி அடுத்தது பார்ப்போம். நம்ம ஐடி சட்டத்தின் இன்கம் டாக்ஸ் ரூல்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எயிட்டி சி வரி விலக்கு வந்து கண்டிப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க மூணாவது நிதியாண்டில் முதல் கடன் வசதி தாராளமா பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க ஒரு கண்டினியூஸா மூணு வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மூணாவது வருஷத்துல இருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பணம் செலுத்திருக்கீங்களோ அதுல வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பணம் தாராளமா லோனா வந்து பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கணக்கு தொடங்கி வந்து ஏழாவது வருஷத்துல இருந்து பாத்தீங்கன்னா இப்போ ஏழாவது வருஷம் முடியில பார்த்தா ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலுத்திருக்கீங்க அப்படின்னா அதுல வந்து ஐம்பது சதவீதம் தொகை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம் தாராளமா. அதை நீங்க திருப்பி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு தாராளமா அந்த கணக்கை வந்து க்ளோஸ் பண்ணி பணத்தை ஃபுல்லாமே எடுத்துக்கலாம். நீங்க இல்ல எனக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிருச்சுனாலும் எனக்கு இல்ல இப்போதைக்கு பணம் எனக்கு தேவையில்லை, இன்னொரு அஞ்சு வருஷம் நான் போடுறேன் அப்படின்னா தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்படி அஞ்சு வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வந்து பாத்தீங்கன்னா டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. அதுக்கான அதுக்கான மெத்தட் எல்லாமே கிளீனா அடுத்து பார்ப்போம் நம்ம. அடுத்து முதிர்வு காலத்துக்கு முன்பே கணக்கை வந்து முடிவிட நினைத்தாலும் தாராளமா வந்து க்ளோஸ் பண்ணிக்க முடியும். பட் மினிமம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அஞ்சு வருஷம் பாத்தீங்கன்னா வெயிட் பண்ற மாதிரி இருக்கு உங்களுக்கு. ஆண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வட்டி வந்து வழங்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போதைக்கு கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. செக் பண்ணிக்கலாம் நீங்க. வெப்சைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க பணம் செலுத்துறது போடுவோம், நான் பணம் கஷ்டப்பட்டு செலுத்துறேனே, இது பணம் எப்படி கேரண்டியான்னு கண்டிப்பா கேட்பீங்க. இது அஃபிஷியலான கவர்மெண்ட் ஸ்கீம் தான், உங்களுக்கு பேங்க்ல தான் பண்ண போறீங்க. அதான் நீங்க முதலீடு பண்ற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கேரண்டி. பட் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூடும் குறையும் உங்களுக்கு, அதை வந்து விட்டுருங்க. நீங்க பணம் எவ்வளவு செலுத்துறீங்க கண்டிப்பா அதுக்கு வந்து கேரண்டின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சப்போஸ் நீங்க பணம் கட்டுற பாதியில ஸ்டாப் பண்ணிட்டீங்க, தெரியாம மறந்துட்டீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. நீங்க பணம் வந்து செலுத்திட்டு ஒரு ஐம்பது ரூபா பார்த்தீங்கன்னா பெனால்ட்டி வந்து போடுவாங்க. அது இல்லாமல் அதை கட்டினாலே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிடும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா நிறைய பேர் கிரிக்கெட் வந்து பிடிச்சிருக்கும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிளேயர்ஸ், அதாவது கங்குலி, வாட்சன் மற்றும் ரஷித் கான் விளையாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் ஆப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. My eleven circle இந்த ஆப் தாராளமா இன்ஸ்டால் பண்ண இன்ஸ்டால் பண்ண பிறகு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமுக்கான பிளேயர் வந்து செலக்ட் பண்ண மாதிரி பதினோரு பிளேயர் செலக்ட் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா இன்னொரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா கங்குலி சார் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த டீமை நீங்க பீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா two X cash prize reward பண்ணுவாங்க. மட்டும் இல்லாம வாரம் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் வெல்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. டேரக்டா அக்கௌண்ட் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஆப்பை கீழே டிஸ்கிரிப்ஷன் ரெஜிஸ்டர் பண்ணும்போது போனால் ஆயிரத்தி ரூபா போனஸ் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதை யூஸ் பண்ணி தரமா நீங்க ப்ளே பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க எக்ஸ்ட்ரா வேற ஏதாவது அமௌண்ட் டெபாசிட் பண்ணி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் கேஷ் பேக்லாம் கொடுக்குறாங்க. மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த ஆப்புடைய லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
அடுத்து கணக்கை வந்து எங்கே துவங்கலாம் நிறைய பேர் கேட்பீங்க. கணக்கு ரொம்ப சிம்பிள் தான். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்க, இல்லாட்டி பேங்க்லேயே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கணக்கு வரலாம் பார்த்தா பேங்க்ல தான் வச்சிருப்பீங்க. பேங்க்ல வச்சிருந்தா உங்களுடைய பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனலைஸ்ட் பேங்காக இருந்துச்சுன்னா தாராளமாக அங்கேயே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவங்கள்ட்ட போய் just PPF account start பண்ணி சொன்னாலே அவங்களே பிரச்சனை முடிச்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் மாதம் மாதம் போய் வருஷத்துக்கு ஒரே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிடெக்ட்லாம் ஆப்ஷன்லாம் வச்சிருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க நீங்கள். அடுத்து என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார் பேரில் வந்து கணக்கு துவங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஆதார் கார்டு கண்டிப்பாக தேவை உங்களுக்கு. அடுத்து அட்ரஸ் ப்ரூஃபாக தேவை ஆதார் கார்டை யூஸ் பண்ணினா முன்னாடி இன்னொரு ஐடி ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அப்படி இல்லாட்டி பேரண்டோட ஐடி ப்ரூஃப் இந்த மாதிரி கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஃபோட்டோ எல்லாமே கண்டிப்பாக கேட்பாங்க, செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதான் பேசிக்கான டீட்டெயில் உங்களுக்கு. அடுத்து நிறைய பேர் டவுட் வந்துருக்கும், ப்ரோ இப்போ நான் மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபா சேமிக்கிறேன், இல்லை மாதம் ஒரு ஐநூறுரூவா சேமிக்கிறேன் அப்படின்னா எனக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு எவ்வளோ கிடைக்கும், இல்லை பதினஞ்சு வருஷம் நான் எடுக்கல அப்படின்னா இன்னொரு அஞ்சு வருஷம் ஹோல்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து எனக்கு எவ்வளோ கிடைக்கும், பெனிஃபிட்ஸ் போய் சொல்லுங்க கண்டிப்பாக நிறைய பேர் கேட்பீங்க. அது எல்லாமே க்ளீனாக பார்ப்போம் நம்ம. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கீம் பார்த்தா கவர்மெண்ட் ஸ்கீம் தான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா Chennai post office office website உங்களுக்கு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, தாராளமாக செக் பண்ணி பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதான் வந்து லேட்டஸ்டான அப்டேட் வந்து தாராளமாக செக் பண்ணிக்கலாம். இது அஃபிஷியலான ஸ்கீம் தான், உங்களுக்கு யாரும் பயப்பட தேவையில்லை. இப்போ இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் பற்றி க்ளீனாக பார்ப்போம் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா பைசா பஜாரோட வெப்சைட் உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லி பண்ணுறீங்களா இல்லை வருஷத்துக்கு ஒருக்க பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. நம்ம மந்த்லி மந்த்லி பண்ணிக்கோ நம்ம. நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்ல காமிச்ச மாதிரி தினம் நாற்பத்தொம்பது ரூபா தினம் ஐம்பது ரூபா செலுத்துறீங்க அப்படின்னா ஒரு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ரூபா நீங்கள் செலுத்துற மாதிரி இருக்கும். நான் ஆயிரத்தி ரூபா டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி இப்போ இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன்று தான் உங்களுக்கு கொடுத்துட்டு கீழே கால்குலேட் டேப் இருக்கும், அதை கிளிக் பண்ண அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் அங்கேயே தெரியும் உங்களுக்கு. நீங்கள் அமௌண்ட் டெபாசிட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபது ரூபா டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அது பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தி எட்டு ரூபா கிடைக்கும். நீங்கள் செலுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்குது. சூப்பரான ஸ்கீம் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுவாயை நீங்கள் உங்களுடைய விருப்பம், நான் மினிமம் தான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. மினிமம் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபான்னு போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறுரூவா இரநூறுவா தாம செலுத்த முடியும். மாசத்துக்கு கூட ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா செலுத்துறீங்க அப்படின்னா உங்களோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபியூச்சரில் உங்கள் குழந்தை பிறந்த உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தையோட பதினஞ்சு வயசு முடியும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காலேஜ்லாம் சேருவாங்க. அந்த டயத்துல ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும் போது கண்டிப்பாக அவங்களுடைய ஃபியூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து சின்ன வயசுலேயே ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி கீழே வந்தீங்கன்னா அந்த ஸ்கீம் பற்றி போட்டிருப்பாங்க, எவ்வளோ டெபாசிட் பண்ணுறீங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்குது, க்ளோசிங் பேலன்ஸ் என்னன்னா, எவ்வளோ நீங்கள் லோன் பெற முடியும், எல்லாமே நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட் காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் க்ளீனாக இருக்குது. தாராளமாக செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ண முடியுமோ அதை என்டர் பண்ணி கால்குலேட் பண்ண ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், இங்கே வந்து க்ளீனாக காமிக்கும் உங்களுக்கு. இப்போ அடுத்த டவுட் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பதினஞ்சு செலுத்தி முடிச்சுட்டேன், இப்போ இந்த வருஷம் எனக்கு தேவையில்லை, இன்னும் அஞ்சு வருஷம் நான் ஹோல்ட் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா தாராளமாக ஹோல்ட் பண்ண முடியும். அதுக்கு இன்னொரு வெப்சைட் இருக்கு உங்களுக்கு. இதான் மீன்ஸ் அந்த வெப்சைட் உங்களுக்கு மணி கண்ட்ரோல் ஆஃபீஸ் வெப்சைட் உங்களுக்கு. இதில் எவ்வளோ அமௌண்ட், அதாவது இங்கே கிடச்சிருக்க அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஹோல்ட் பண்ணுறேன் நான். அதை டைப் பண்ணிட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சேம் அதே இன்ட்ரெஸ்ட் வந்து போடுறேன். ஒரு அஞ்சு வருஷம் ஹோல்ட் பண்ணுற மாதிரி போட்டுட்டு காம்பவுண்டட் இயர்லி நான் போடுவேன். வருஷத்துக்கு ஒருக்க வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கால்குலேட் பண்ண மாதிரி போட்டுட்டு கால்குலேட் பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும் நீங்களே பாருங்க. நாலு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய் எங்க இருக்கு, கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எண்பது ரூபாய், கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்குது நமக்கு. ரொம்ப சூப்பரான ஸ்கீம் தான்.
நீங்கள் ஸ்டார்டிங் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அவ்வளோக்கு பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய இப்போ சப்போஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் ஆகி இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தையோட ஃபியூச்சருக்கு வந்து யூஸ் ஆகும். இல்லை பார்த்தா நீங்கள் ரிட்டைர்மெண்ட் காலத்தில் இருக்கீங்கனாலும் நீங்கள் கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் ஸ்கீம்லாம் போட்டு வச்சா கண்டிப்பாக ரிட்டைர்மெண்ட் காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக யார் உதவி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் பணம் கேட்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்காது. உங்களுக்கே பல்கான அமௌண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். செக் பண்ணி பாருங்க. இது டவுட் இருந்தால் கதாம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதை பற்றின அனைத்து விதமான வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நீட்டாகவே கொடுத்துருக்கேன். நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ செலுத்த முடியும் எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் பேங்க்ல போய் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க முழுமையாக எல்லாமே க்ளீனாகவே தருவாங்க உங்களுக்கு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உபயோகமாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உபயோகமாக இருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்து பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணும்போது ஆல் நோட்டீஸ் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோ. இந்த வீடியோவை உறவினர் மட்டும் நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி வேறு எதுவும் கருத்துக்களோ சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணேன் friends. All the best and thank you.